1944ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி எகிப்தின் அலெக்சாண்ட்ரியாவிலே 5 தேசங்கள் ஒன்று கூடுகின்றன. 5 தேசங்கள். அந்த தேசத்தின் தலைவர்கள் ஒன்று கூடி அவர்கள் ஒரு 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 ஆலோசனையை நடத்துகிறார்கள். இஸ்ரவேலுக்கு எதிராக அல்ல. ஏன் இஸ்ரவேல் இன்று இல்லையே? 1944 இஸ்ரவேல் இல்லையே. இவர்கள் தீர்மானிக்கிறார்கள், நாங்கள் ஒன்றாய் இணைவோம், இணைந்து வாழுவோம், இணைந்து செயல்படுவோம். அப்பொழுது நமக்கு பொருளாதார ரீதியில், அரசியல் ரீதியில் மற்றும் யுத்தம் என்கின்ற ரீதியில், ஏனென்றால் 1944 என்று சொல்லும் பொழுது இன்னும் உலக யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற காலம். ஆகவே நாம் இணைய வேண்டும். தனித்தனியாய் நின்று நாம் முன்னேறுவதோ எதிரிகளுக்கு முகம் கொடுப்பதோ சாத்தியம் அல்ல. இணைவோம் என்று அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார்கள். அது நடத்தின நாள் அக்டோபர் 7ஆம் திகதி 1944. இடம் எகிப்தின் அலெக்சாண்ட்ரியா. அந்த கூட்டத்துக்கு வைக்கப்பட்ட பெயர் அலெக்சாண்ட்ரியா புரோட்டோகால். உங்களுக்கு தான் இணையத்தை பயன்படுத்த தெரியுமே, கூகுளுக்கு போய் அடியுங்கள் அலெக்சாண்ட்ரியா புரோட்டோகால் என்று வரும். என்ன நடந்தது, யார் அந்த 5 தேசங்களும் அந்த தேசத்தின் பிரதிநிதிகள் யார், அவர்கள் என்ன பேசினார்கள் என்று. அன்று அவர்கள் அந்த பேசினது முழுமையான நிறைவுக்கு வந்து அரப் லீக் என்று ஒன்று தொடங்கப்பட்டது. அரப் லீக், அதாவது அரபு ஒன்றியம், அராபிய ஒன்றியம் என்று ஒன்று உருவாக்கப்பட்டது. உருவாகின திகதி 22 மார்ச் 1945. எத்தனை தேசங்கள்? அன்று அலெக்சாண்ட்ரியா புரோட்டோகாலிலே கலந்து கொண்ட 5 தேசங்களும் ஆறாவதாய் ஒரு தேசமும். அந்த ஆறு தேசங்களின் பெயர்களை வாசிக்கட்டுமா? எகிப்து, Iraq, Jordan, Lebanon, Saudi Arabia, Syria. உலக சரித்திரத்தின் முதல் தடவையாக இந்த தேசங்கள் ஒன்றாக இணைந்து அராபிய ஒன்றியம் என்ற ஒன்றை உருவாக்குகின்றன. இங்கு பெயர் குறிப்பிட்ட அந்த 6 தேசங்களும் தான் 83ஆம் சங்கீதத்தில் ஆசாப் பெயர் குறிப்பிடுகின்ற அந்த 10 தேசங்கள். அதாவது ஆசாபினுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேற தொடங்கியது அக்டோபர் 7 1944 முதலாம் படி.
இரண்டாம் படி 22 மார்ச் 1945. மூன்றாம் படி நான் சொன்னது போல மே 14 1948. இவர்கள் இந்த அரபு ஒன்றியம், அரப் லீக் ஒன்று சேர்ந்து தான் தீர்மானிக்கிறார்கள், நாங்கள் இஸ்ரவேலை அழிப்போம் என்று. அவர்கள் என்ன தீர்மானித்தார்கள் தெரியுமா அன்பானவர்களே? இஸ்ரவேல் தேசமாய் வந்து இன்னும் ஒரு நாள் கூட ஆகவில்லை. அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் 83ஆம் சங்கீதத்தின் 4வது வசனத்திலே ஆசாப் 3000 ஆண்டுகளுக்கு முன் சொல்லிவிட்டார். என்ன பாருங்கள், அவர்கள் எவர்கள்? இதோ இப்போ இஸ்ரவேல் என்று உருவாகி இருக்கிறார்களே, இவர்கள் இனி ஒரு ஜாதியாயிராமலும் இஸ்ரவேலின் பேர் இனி நினைக்கப்படாமலும் போவதற்காக அவர்களை அதம் பண்ணுவோம் வாருங்கள் என்கிறார்கள். வாவ்! ஆசாபினுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறியது மே 14 1948. ஆனால் பாருங்கள், இது எவ்வளவு பயங்கரமான ஒரு தீர்க்க தரிசனம் என்று. ஆனால் அந்த யுத்தத்தில் அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். தோல்வி அடைந்து 19 வருடங்கள் பொறுமையாக இருந்தார்கள். அவர்கள் பொறுமையாக இருக்கும் பொழுது ரஷ்யா மற்றும் பல தேசங்களின் உதவிகளோடு தங்களுடைய இராணுவத்தை பலப்படுத்திக் கொண்டார்கள். கடைசியில் இரண்டாவது தடவையாக அவர்கள் ஒன்றாக ரகசியமாய் கூடி அவர்கள் தீர்மானிக்கிறார்கள், ஜூன் 11 1967ஆம் ஆண்டு இஸ்ரவேலை அதம் பண்ணுவோம். இரண்டாவது தடவையாக 83ஆம் சங்கீதத்தின் 4வது வசனம். அங்கு அவர்களுக்கு தெரியாது வேதத்தில் இப்படி இருக்கிறது என்று. அவர்கள் சொல்லுகிறார்கள், இனி இஸ்ரவேலின் என்கின்ற பெயர் இருக்கா முடியாதபடிக்கு அதம் பண்ணுவோம் வாருங்கள் என்று அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலிய ரகசிய அவர்களுடைய இராணுவ உளவுத்துறை மொசாட் இதை அறிந்து கொள்ளுகிறது. மோஷே டயானினுடைய தலைமையிலே அவர்கள் முந்திக் கொள்ளுகிறார்கள். ஜூன் 11 அராபிய ஒன்றியம் இவர்களை தாக்க முன் ஜூன் 5ஆம் தேதி இவர்கள் தாக்க தொடங்கி 5, 6, 7, 8, 9, 10 என்று சொல்லுகின்ற 6 நாட்களில் யுத்தத்தை முடித்து முழு சீனாயையும் கைப்பற்றினார்கள், சுவேஸை கைப்பற்றினார்கள், கோலான் ஹைட்ஸை கைப்பற்றினார்கள், எருசலேமை கைப்பற்றினார்கள். முழுக்க இஸ்ரவேல் படு பயங்கர வெற்றியை பெற்றுக்கொண்டது. மூன்றாவது தடவையாக 1973ஆம் ஆண்டு யோம் கிப்பூர் என்று யூதர்கள் பண்டிகை கொண்டாடும் அந்த பண்டிகையின் போது இஸ்ரவேலை தாக்க நினைத்தார்கள். ஆனால் யோம் கிப்பூர் யுத்தத்திலும் இஸ்ரவேல் ஜெயித்தது. 1979ஆம் ஆண்டு பாத் கட்சியின் தலைவனாக சதாம் ஹுசைன் ஏற்பட்டு ஈராக் அவன் சொன்னான், நான் நேபுகாத் நேச்சாரினுடைய மறுபிறவி, நான் இஸ்ரவேலை உலக வரைபடத்திலிருந்து துடைத்தெறிய போகிறேன் என்று. பாவம் பயல் மறந்து விட்டான். இதே எண்ணத்தோடு வந்து அடால்ஃப் ஹிட்லருக்கு என்ன நடந்தது என்று. கடைசியில் தன்னுடைய தேசத்தில் தன்னுடைய மக்களால் தூக்கில் தொங்க போடப்பட்டு செத்தான் அந்த சதாம் ஹுசைன். இப்பொழுது மறுபடியும் காசா யுத்தத்தை தொடங்கி இன்று அவர்கள் ஏதோ ஒரு எண்ணத்தில் தொடங்கி இப்பொழுது பயங்கரமாய் அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, 2023 என்று அந்த பயங்கரவாதிகள், ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரவேலுக்குள்ளே நுழைந்து இஸ்ரவேலர்களை கொன்றார்கள் என்று கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்கள். 2023 அக்டோபர் 7ஆம் திகதி. அக்டோபர் 7ஆம் திகதி என்று சொல்லும் பொழுது இப்போ நான் சொன்ன ஏதாவது ஞாபகத்துக்கு வருகிறதா? அலெக்சாண்ட்ரியா புரோட்டோகால், அக்டோபர் 7ஆம் திகதி 1944ஆம் ஆண்டு. என்ன இவையெல்லாம் தற்செயல் என்று நினைக்கிறீர்களா? அலெக்சாண்ட்ரியா புரோட்டோகால் முதன் முதலாக உலக சரித்திரத்திலே இந்த தேசங்கள் இணைவதற்கு பேச்சுவார்த்தை நடத்துகின்ற அந்த திகதி எவ்வளவு முக்கியமான ஒரு திகதியாய் அவர்களுக்கு இருந்திருக்கும் யோசித்து பாருங்கள். அப்போ ஹமாஸ் பயங்கரவாதிகள் அதே அக்டோபர் 7ஆம் திகதி வந்து இஸ்ரவேலை தாக்கினதில் தொடங்கப்பட்ட யுத்தம் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை வருடங்களுக்கு பிறகு? 79 வருடங்களுக்கு பிறகு. அது என்ன 79 சொல்லுகிறேன் கேளுங்கள். அவர்களுடைய வேத புத்தகத்திலே 79வது அதிகாரம் முழுக்க முழுக்க என்ன சொல்லுகிறது தெரியுமா? அவர்களுடைய தெய்வம் தேவ தூதர்களை அனுப்பி தெய்வத்தின் எதிரிகளை அதம் பண்ண வேண்டும். ஆகவே அந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு என்ன புகுத்தப்பட்டது? நீங்கள் தான் அந்த தூதர்கள், நீங்கள் தான் அந்த தெய்வத்துக்காக உயிரை விடப்போகின்ற தூதர்கள். ஆகவே இந்த எங்களுடைய இந்த புனித நூலில் இருக்கின்ற 79ஆம் அதிகாரத்தில் இருக்கின்றதை நிறைவு செய்ய போகின்ற தூதர்கள் நீங்கள் தான். இதிலே உங்களுடைய உயிர் போனால் நல்லது, நீங்கள் போய் எதிரிகளை யூதர்களை தாக்குங்கள். அந்த 79ஆம் அதிகாரத்தை நிறைவேற்ற 79 ஆண்டுகளுக்கு பிறகு அதே அக்டோபர் 7ஆம் திகதி இஸ்ரவேலுக்குள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்தினார்கள் ஹமாஸ் பயங்கரவாதிகள்.
ஆனால் என்ன, இஸ்ரவேல் மறுபடி தாக்க ஆரம்பித்தது. இன்று வரை தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நேற்று நான் இந்த பிரசங்கத்தை சபைக்கு செய்யும் பொழுது எப்படி தொடங்கினேன் தெரியுமா? சுட சுட வந்த செய்தியோடு ஈரானிலிருந்து 300 மிசைல்களை ட்ரோன் வழியாக இஸ்ரவேலுக்கு அனுப்பினார்கள். மூன்றே மூன்று விழுந்தது. அதிலும் ஒன்றுதான் இஸ்ரவேலர்களுடைய ஒரு இராணுவ ஒரு நிலையில் விழுந்து சில பொருட்சேதங்கள் நடந்தன. ஒரு உயிர் சேதம் கூட கிடையாது. அப்போ பாருங்கள் அன்பானவர்களே, 83ஆம் சங்கீதம் இன்றைக்கு நம் கண் முன்னே நிறைவேறி கொண்டிருக்கிறது. அப்போ பாருங்கள், இஸ்ரவேல் என்கின்ற பேர் 1948க்கு பிறகு வந்திருக்கிறது. அதை அழிக்க வேண்டும் என்று எதிரிகள் நினைக்கிறார்கள். ஆனால் தேவன் அழிய விட மாட்டார் என்பதனை ஒரு ஜெப வாயிலாக தீர்க்க தரிசனமாக ஆசாப் பாடிவிட்டார். அப்போ ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலே பாருங்கள், இரண்டாவது வசனத்தில் அவர் என்ன சொல்லுகிறார்? இதோ உம்முடைய சத்துருக்கள் கொந்தளித்து உம்முடைய பகைஞர் தலையெடுக்கிறார்கள். தேவனே, உம்முடைய சத்துருக்கள். இந்த இடத்துல உம்முடைய சத்துருக்கள் என்பது யார்? மூன்றாவது வசனம், உமது ஜனத்துக்கு விரோதமாக உபாய தந்திரங்களை யோசித்து உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறவர்கள். அதாவது இந்த சங்கீதத்தின்படி இஸ்ரவேலின் எதிரிகள் தேவனுடைய எதிரிகள், இஸ்ரவேலின் பகைஞர்கள் தேவனின் பகைஞர்கள். அவர்கள் கிறிஸ்தவர்களாயிருந்தாலும் இஸ்ரவேலை வெறுக்கிறவர்கள் தேவனின் பகைஞர்கள் என்பதனை நான் சவாலாகவும் தைரியமாகவும் இயேசுவின் நாமத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு இது தெரியாது. அநேக கிறிஸ்தவர்கள் இஸ்ரவேலை வெறுக்கிறார்கள். கேட்டால் காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். இஸ்ரவேல் அப்படி செய்கிறது, இப்படி செய்கிறது. சரி, அவர்கள் நல்லவர்கள் என்று நாம் <clears throat> வேதத்திலே கூட பார்க்கவில்லையே. வேத காலத்திலே பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவு தவறுகளை செய்கிறார்கள், எத்தனை தடவை தேவனிடத்திலே அடி வாங்குகிறார்கள், தேவன் எத்தனை தடவை இவர்களை குறித்து மனம் உடைந்து வேதனைப்படுகிறார். வேத காலத்திலே அன்று தீர்க்கதரிசிகள் இருந்த காலம், அன்று பழைய ஏற்பாட்டு காலம், அந்த காலத்திலேயே அவ்வளவு கண்டிப்பான காலத்திலேயே அவர்கள் அவ்வளவு ஆட்டம் போட்டார்கள் என்றால் இப்போ வாழுகின்ற இஸ்ரவேலர்கள் ஏன் நல்லவர்களாக வாழ வேண்டும்? அவர்கள் தவறு செய்கிறவர்களாக இருந்து விட்டு போகட்டுமே. அம்மா அப்பா மார், உங்களிடத்தில் நான் கேட்கிறேன், உங்கள் பிள்ளை நல்ல பிள்ளை இல்லாமல் கெட்ட பிள்ளையாய், குழப்படி செய்கிற பிள்ளையாய், உங்களுக்கு எரிச்சலையும் கோபத்தையும் உண்டாக்குகிற பிள்ளையாய் இருந்து விட்டு போகட்டும். எவனாவது ஒருவன் வந்து உங்கள் பிள்ளை மேல் கை வைக்க நீங்கள் விடுவீர்களா?
என் பிள்ளையை நான் திட்டுவேன், அடிப்பேன், உதைப்பேன், எது வேண்டுமானாலும் செய்வேன். ஆனால் வேறொருவன் வந்து என் பிள்ளையை தொட நான் விட மாட்டேன். அதுபோல ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களை அடிப்பார், உதைப்பார், மிதிப்பார், துரத்துவார், சேர்த்துக் கொள்வார். ஆனால் அவர்களுக்கு விரோதமாக வேறு எவனாவது பேசினால் இந்த சங்கீதத்தின்படி தேவனுடைய பகைஞர் என்று அவர் காட்டிவிட்டார். ஆகவே சும்மா இந்த இஸ்ரவேலுக்கு விரோதமாய் பேசுகிற சில ஊழியக்காரர்களுடைய முக்குத்தனமான பேச்சுக்களை நம்பி ஏமாந்து போகாதீர்கள். இஸ்ரவேலை நேசிக்க வேண்டும், இஸ்ரவேலுக்காக ஜெபிக்க வேண்டும். அதற்காக அவர்கள் செய்கிற எல்லாவற்றுக்கும் ஆமாம் போட வேண்டும் என்று சொல்லவில்லை. அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், அவர்களுக்கும் இயேசு வேண்டும். ஆனால் நாம் இஸ்ரவேலை நேசிக்கிறவர்களாக, இஸ்ரவேலின் நண்பர்களாக இருக்க வேண்டும். இஸ்ரவேலின் பகைஞர்கள் தேவனின் பகைஞர்கள். ஆகவே நான் நேற்று பிரசங்கத்திலே கூட சொன்னேன், இப்பொழுதும் சொல்லுகிறேன். சொல்லுவோமே, ஒரு பெரிய ஊழியக்காரர் இருக்கிறார் என்று, ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று அந்நிய பாஷை பேசுகின்ற ஒரு பெரிய பரிசுத்தவான் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. அந்த பாஸ்டர் இஸ்ரவேலுக்கு எதிரானவர் என்றால் அந்த பாஸ்டர் தேவனுடைய பகைஞர், தேவனுடைய விரோதி. அவ்வளவு கடுமையானது இந்த இஸ்ரவேலின் மேல் தேவன் வைத்திருக்கின்ற அந்த பாசம். சரி, இப்போ இவருடைய இந்த சங்கீதத்தின் ஏனைய விஷயங்களுக்கு வருவோம். இவர் என்ன சொல்லி ஜெபிக்கிறார் தெரியுமா? எனக்கு என்ன ஆச்சரியம் என்றால், இந்த ஆசாப்புக்கு ஒன்றுமே புரிந்திருக்காது. அவர் தீர்க்க தரிசனமாக பாடுகிறார். ஆனால் அவர் கூட யோசித்திருப்பார், என்ன இந்த 10 தேசங்களும் ஒன்றாய் எப்படி கூடி எங்களுக்கு விரோதமாய் பேசுவார்கள் என்றெல்லாம் அவர் யோசித்திருக்க வாய்ப்பு உண்டு. பாவம், அவருக்கு தெரியாது தான் 1948க்கு பிறகு, அதாவது 3000 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க போகிற ஒரு விஷயத்தை தீர்க்க தரிசனமாக ஆண்டவருக்கு பாடி ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அந்த எதிரிகள், அதாவது இஸ்ரவேலை அழிக்கப் போகும் எதிரிகளுக்கு முன்பு இஸ்ரவேலின் சில எதிரிகளுக்கு நடந்தவை நடக்க வேண்டுமாம். பாருங்களேன், 9வது வசனம் சொல்லுகிறது, மீதியானியருக்கு செய்தது போலவும் கீசோன் எனும் ஆற்றண்டை எந்தோரிலே அழிக்கப்பட்டு நிலத்துக்கு எருவாய் போன சிசேரா யாபீன் என்பவர்களுக்கு செய்தது போலவும் அவர்களுக்கு செய்யும். ஞாபகம் இருக்கிறதா? நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம், தெபோரா, பாராக் எப்படி யாபீனியர்களை அடித்தார்கள், சிசேரா கொல்லப்பட்ட விதம் ஞாபகம் இருக்கிறதா? இந்த மாதிரி நீர் செய்ய வேண்டுமாம். அவர்களையும் அவர்கள் அதிபதிகளையும் ஓரேபுக்கும் சேபுக்கும் அவர்கள் பிரபுக்களை எல்லாம் சேபாவுக்கும் சல்முனாவுக்கும் சமமாக்கும். என்ற தெய்வமே, இந்த பழைய ஏற்பாட்டு காலத்திலே யாரெல்லாம் இஸ்ரவேலர்கள் மூலமாய் நாயடி பேயடி வாங்கினார்களோ அது போல இவர்கள் நாயடி பேயடி வாங்கட்டாம். Wow, history repeats itself. அதாவது அன்று நியாயாதிபதிகள் காலத்திலே, ராஜாக்கள் காலத்திலே, அப்புறம் மோசே காலத்திலே நடந்தவை இப்போ நடக்க வேண்டும் என்று இவர் ஜெபிக்கிறார். ப்ராஃபட்டிக் பிரேயர், தீர்க்க தரிசன ஜெபம். வாவ்.
அப்படி ஜெபித்தவர் இன்னும் ஒரு படு பயங்கர ரகசியத்தை 12வது வசனத்திலே சொல்லுகிறார் என்றால் பாருங்களேன். இதை வாசிக்கும் பொழுது எனக்கு ஆவி ஆத்மா சரீரம் இடம் மாறுகிறது. என்ற தெய்வமே, எவ்வளவு பயங்கரமான ஒரு தீர்க்க தரிசனம் பாருங்கள். 12வது வசனம், தேவனுடைய வாசஸ்தலங்களை எங்களுக்கு சுதந்திரமாக நாங்கள் கட்டிக்கொள்வோம் என்று சொல்லுகிறார்களே. Wow, wow, wow. இன்னும் இந்த ஆசாப் காலத்திலே சாலமோன் தேவாலயத்தை கட்டவில்லை. இப்போ தாவீது தான் அந்த அராவுனாவினுடைய களத்தை வாங்கினார் அந்த மோரியாவிலே. தாவீது என்னமோ அந்த இடத்துல தேவாலயம் கட்ட விரும்பினார். கடைசியில் அந்த இடத்துல தேவாலயம் கட்டினது சாலமோன். சாலமோன் கட்டின தேவாலயம் இருந்த அந்த மலையைத்தான் இப்போ இஸ்ரவேலின் எதிரிகள் பிடித்து கொண்டு தங்களுடைய பள்ளிவாசல்களை, அல் அக்ஸா, அல் அமார், இரண்டு பள்ளிவாசல்களை கட்டிக்கொண்டு தங்களுடையதென்று கொண்டாடி வருகிறார்கள். உண்டா இல்லையா? அப்போ 1967 ஜூன் மாதம் 6ஆம் தேதி, அதாவது 6 நாள் யுத்தம் சொன்னேனே, இரண்டாவது இஸ்ரேலிய அரபிய யுத்தம், அதில் இரண்டாவது நாள் 6ஆம் தேதி இஸ்ரேலிய இராணுவம் சிங்கவாசல் வழியாக உள்ளே நுழைந்து அந்த மோரியா மலையை கைப்பற்றினது. கைப்பற்றும் பொழுது அங்கே 1534ஆம் ஆண்டு சுல்தான் சுலைமானால் கட்டப்பட்ட அந்த பள்ளிவாசல் எல்லாம் இருக்கின்றது. இவர்கள் மெகன் தாவீதை இந்த கொடியை ஏற்றினார்கள். அப்போ மோஷ டயான் ஒலிவ மலையிலிருந்து பைனாக்கலசிலே இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். பார்த்து கொண்டிருந்தவர் சொன்னார், அந்த கொடியை இறக்குங்களடா, பாவம் இந்த மக்கள், இவர்கள் சில வருஷங்களாக சில நூற்றாண்டுகளாக இந்த இடத்துல தொழுகை நடத்தி வருகிறார்கள். நாம் எருசலேமை பிடிப்போம், நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த மோரியா மலையை வைப்போம், ஆனால் அவர்களை வேதனைப்படுத்த வேண்டாம், அந்த கொடியை இறக்குங்கள், அவர்கள் தொடர்ந்து தொழுகை செய்யட்டும் என்று மோஷ டயான் சொன்னார். அதனால் என்றைக்கு அந்த மோரியா மலையை நவீன இஸ்ரவேல் பிடித்தார்களோ 6ஆம் திகதி ஜூன் மாதம் 1967, அன்றிலிருந்து இன்று வரை அந்த மோரியா மலையில் இருக்கின்ற பள்ளிவாசலுக்கு இஸ்லாமியர்கள் சென்று தொழுகை நடத்துவதற்கு அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ உலகத்திலே உள்ள பிரச்சனை என்னவென்றால் அது யூதர்களுடையது இல்லையாம். அடிக்கடி நீங்கள் பார்ப்பீர்கள், அந்த இடத்துல பெரிய பிரச்சனை வருவதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். அப்போ அது யூதர்களுடையது அல்ல, அது எங்களுடையது என்று போராடி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? இது உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ பாருங்கள், ஆசாப் அதை 3000 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லுகிறாரா இல்லையா? பாருங்கள் என்ன சொல்லுகிறார் அவர். சொல்லுகிறார், தேவனுடைய வாசஸ்தலங்களை, அதாவது அந்த மோரியா மலை மற்றும் அங்கே மக்பெலாவின் குகை இருக்கின்ற அந்த ஹெப்ரோன், இந்த மாதிரி இந்த வாசஸ்தலங்களை எங்களுக்கு சுதந்திரமாக நாங்கள் கட்டிக்கொள்வோம் என்று சொல்லுகிறார்களே.
என்ன பயங்கர தீர்க்க தரிசனம், தீர்க்க தரிசனம் அப்பா. அப்போ அன்பானவர்களே, முதலாம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் வரைக்கும் ஆசாப் சொன்னது நமது வாழ்நாளில் நிறைவேறி இருக்கிறது என்றால், நிறைவேறி இருக்கிறது அல்லவா என்றால், 13இலிருந்து 18 வரை அவர் சொல்ல போகும் விஷயங்களும் நிறைவேறும் அல்லவா? பார்ப்போம் என்ன சொல்லுகிறார். என் தேவனே, அவர்களை சுழல் காற்றின் புழுதிக்கும் காற்று முகத்தில் பறக்கும் துரும்புக்கும் சமமாக்கும். என்ன, இஸ்ரவேல் போடுகின்ற ஒவ்வொரு குண்டுக்கும் காசாவிலே நீங்கள் நிகழ்ச்சிகளை, நீங்கள் செய்திகளிலே என்ன பார்த்தீர்கள்? பிரம்மாண்டமான அழகான கட்டடங்கள் இருக்கும். இஸ்ரவேலின் குண்டு விழும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாகவா உடைகின்றன? அப்படியே நம் கண் முன்னே தரை மட்டமாகி புழுதி எழும்புகிறது. அப்போ குண்டின் புகையா புழுதியா என்று வித்தியாசம் தெரியாத அளவுக்கு ஏதோ அணுகுண்டு விழுந்த பிறகு எழும்புமே அதுபோல எழும்புகிறதை இந்நாட்களிலே பார்த்து வருகிறோம். பாருங்கள் தீர்க்க தரிசனம். என் தேவனே, அவர்களை சுழல் காற்றின் புழுதிக்கும் காற்று முகத்தில் பறக்கும் துரும்புக்கும் சமமாக்கும். 14வது வசனத்தை பாருங்கள். எப்படி இஸ்ரவேல் அடிக்கப் போகிறது, அடித்துக் கொண்டிருக்கிறது என்று. நெருப்பு காட்டை கொளுத்துவது போலவும் அக்கினி ஜுவாலைகள் மலைகளை எரிப்பது போலவும் நீர் உமது புசலினாலே அவர்களை தொடர்ந்து உமது பெரும் காற்றினாலே அவர்களை கலங்க பண்ணும் என்ற தெய்வமே. அநேகர் கேட்கிறார்கள் என்னிடத்தில், பாஸ்டர் சுரேஷ் இஸ்ரவேலுக்கு போகலாமா வரலாமா? இதோ நான் அடுத்த இன்னும் ஒரு சில நாட்களில் போக போகிறேன். அங்கு கடந்த வருடம் பெரிய குண்டெல்லாம் விழுந்து கொண்டிருக்கிறதாக செய்திகள் சொன்ன பொழுது நானும் என்னுடைய மகள் அதோ அந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாள், நானும் அவளும் ரயிலிலே போய் கேபிள் காரிலே எல்லாம் போய் பஸ் அஷ்டாட் என்கின்ற இடத்துல வெளியே போய் ரெண்டு பேரும் வெளியே உட்கார்ந்து காப்பி குடித்து கொண்டிருக்கிறோம். செய்திகளின்படி அங்கு குண்டுகள் விழுகின்றன. சிரித்து சிரித்து நானும் என் மகளும் உலகத்துக்கு என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சந்தோஷமாய் இருந்தோம். தேவனுடைய கரம் அந்த தேசத்தில் இருக்கிறது. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அன்பானவர்களே. ஆகவே உங்களுக்கு என்னிடத்தில் கேட்பார்கள், பாஸ்டர் இந்த யுத்தம் எதிலே முடியும், என்ன நடக்கும்? ஏன் என்னிடத்தில் கேட்கிறீர்கள்? இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறதே, வாசித்தாலே தெரிய போகிறது. தேவன் தன்னுடைய ஜனங்களை தோல்வி அடைய இனி விடவே மாட்டார். அப்புறம் பாருங்கள் 15வது வசனம்.
நீர் உமது புசலினாலே அவர்களை தொடர்ந்து உமது பெருங்காற்றினாலே அவர்களை கலங்க பண்ணும். கர்த்தாவே, அவர்கள் உமது நாமத்தை தேடும்படிக்கு அவர்கள் முகங்களை அவமானத்தினாலே மூடும். ஐயோ, 1948 மே 14ஆம் திகதி அரபு ஒன்றியம் சேர்ந்து கலந்தாலோசித்து ஒரே நாளில் இவர்களை மூட்டை பூச்சி நசுக்குவது போல நசுக்குவோம் என்று தீர்மானித்தல்லவா யுத்தத்தை தொடங்கினார்கள். 9 மாதங்கள் முடிய இவர்கள் துண்டை காணோம் துணியை காணோம் என்று ஓடும் பொழுது எவ்வளவு அவமானமாய் இருந்தது தெரியுமா? 6 நாள் யுத்தம் 67ஆம் ஆண்டு நடந்த பொழுது அந்த யுத்த முடிவிலே எகிப்தியர்களை சில ஊடகவியலாளர்கள் பேட்டி எடுத்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், வெட்கக்கேடான ஒரு காரியத்தை செய்தீர்கள். என்ன? இஸ்ரவேலிய டாங்கிகள் 250 வரும் பொழுது நீங்கள் உங்களுடைய 2500 டாங்கிகளையும் சீனாயிலே விட்டுவிட்டு ஓடினீர்களே என்று. அதற்கு அந்த யுத்த வீரர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? 250 டாங்கிகள் என்று இவர்கள் சொன்னது போய் 25,000க்கும் அதிகமான டாங்கிகள் வருவதை கண்டோம், அதனால் தான் எங்களால் தாக்கு பிடிக்க முடியாது என்று ஓடினோம். ஏதோ பல பெரிய நாடுகள் இவர்களுக்கு உதவி செய்திருக்கின்றன என்று அவர்கள் சொன்னார்கள். பெனாதாத்தினுடைய இராணுவம் எலிசாவை தாக்க வந்த பொழுது எலிசா சொல்லுகிறார், ஆண்டவரே, இந்த இவனுடைய கண்களை திறவுங்கள் என்று. யார்? அந்த வேலைக்காரனுடைய கண்களை. அவன் கண்களை திறக்கும் பொழுது இவர்களுடைய பக்கத்தில் பெரிய இராணுவ சேனையே அக்கினி ரதங்களோடு இருந்ததை கண்டார்கள். அந்த தேவன், எலிசாவின் தேவன், இந்த எகிப்தியர்களுக்கு காண்பித்திருக்கிறார் ஏதோ பெரிய இராணுவம் வந்தது போல. அப்போ அந்த ஊடகவியலாளர்கள் அந்த கேள்வியை 67ஆம் ஆண்டு கேட்ட பொழுது அந்த எகிப்திய இராணுவத்தினர் எவ்வளவு வெட்கி தலை குனிந்தார்கள் தெரியுமா? வெட்கி தலை குனிந்தார்கள். நேற்று பிரசங்கத்தில் சொல்லாத ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த எகிப்து இவர்களிடத்தில் வாங்கின அடி தாங்க முடியாமல் 1973 யோம் கிப்பூர் யுத்தத்திலும் அவர்கள் அடி வாங்கி சீனாயையும் சுவேசையும் எல்லாம் இழந்து போன நிலையில் இஸ்ரவேலோடு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் அன்வர் சதாத். அப்போ இஸ்ரவேல் அவர்களுக்கு சீனாயையும் சுவேசையும் மறுபடி கொடுத்தது. கொடுத்தவுடன் எகிப்து இஸ்ரவேலோடு சமாதானமானது. அதனால் என்ன நடந்தது தெரியுமா? 1979ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 26ஆம் தேதி அரபு ஒன்றியத்திலிருந்து எகிப்து நீக்கப்படுகிறது.
அதுகாரும் எகிப்தின் அலெக்சாண்ட்ரியாவில், கைரோவில், மன்னிக்கவும், கைரோவில் இருந்த அரபு ஒன்றியத்தின் தலைமை பீடம் அங்கிருந்து அகற்றப்பட்டு டூனீஷியாவுக்கு கொண்டு போகப்பட்டது. 10 வருடங்களுக்கு பிறகு 1989ஆம் ஆண்டுதான் மறுபடி எகிப்து அரபிய ஒன்றியத்துக்கு, அரப் லீக்குக்குள்ளே சேர்க்கப்பட்டது. மறுபடி டூனீஷியாவில் இருந்து அரபு ஒன்றியத்தினுடைய தலைமை பீடம் கைரோவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் எகிப்து 79ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை இஸ்ரவேலோடு ராஜ தந்திர உறவுகளை வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இஸ்ரவேலிலிருந்து எகிப்துக்குள்ளே போகலாம், எகிப்திலிருந்து இஸ்ரவேலுக்குள்ளே வரலாம். ஆனால் எகிப்து அரபு ஒன்றியத்தினுடைய அந்த தலைமை பீடத்துக்குள்ளே அவர்கள் இருக்கின்றபடியினால் அந்த விதத்திலே அவர்கள் இஸ்ரவேலுக்கு எதிரிகளாய்த்தான் காணப்படுகிறார்கள். பாருங்கள், எவ்வளவு விஷயங்களை ஆண்டவர் 83ஆம் சங்கீதத்திலே வைத்திருக்கிறார் என்று. அவமானத்தாலே மூடும், அவமானம், வெட்கம், வெட்கம். ஒரு சின்ன நாடா இருந்து கொண்டு இலங்கை, நான் இலங்கையிலே இருக்கிறேன், இலங்கையர்களே, எங்களுடைய நாடு எவ்வளவு பெரிது? 25,332 சதுர மைல். எங்கள் இலங்கையை விட மூன்றில் ஒரு பங்கு சின்னது அந்த இஸ்ரவேல். இன்றைக்கு உலகத்தின் பல பல தேசங்களின் கண்களில் விரலை விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கிறது. 17வது வசனம், யெகோவா என்னும் நாமத்தையுடைய தேவரீர் ஒருவரே பூமி அனைத்தின் மேலும் உன்னதமானவர் என்ற மனுஷர் உணரும்படி அவர்கள் என்றைக்கும் வெட்கி கலங்கி நாணம் அடைந்து அழிந்து போவார்களாக. இஸ்ரவேலின் எதிரிகளாகிய அவர்களுக்கு எஞ்சியிருப்பது அவமானம், வெட்கம், அழிவு. என் போன்றவரிடத்திலே கேட்காதீர்கள், எங்கே போய் இந்த யுத்தங்கள் முடிய போகின்றன என்று. அதுதான் 83ஆம் சங்கீதத்தின் 18வது வசனம் சொல்லுகிறதே. அவர்கள், அந்த அவர்கள் என்று சொல்லும் பொழுது யாரை வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளுங்கள். இன்றைக்கு இஸ்ரவேலோடு நேரடியாக மோதிக்கொண்டிருக்கும் Hamas, Hezbollah, Islamic Brotherhood, Iran, அரபு ஒன்றியத்தின் பல தேசங்கள், யாரெல்லாம் இஸ்ரவேலுக்கு எதிரிகளாய் இன்றைக்கு செயல்படுகிறார்களோ அவர்கள் என்றைக்கும் வெட்கி கலங்கி நாணமடைந்து அழிந்து போவார்கள். கிறிஸ்தவர்களே, இந்த செய்தியை நான் முடிக்கும் பொழுது உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த 83ஆம் சங்கீதத்தை படித்த பின்பும் நீங்கள் இஸ்ரவேலின் மேல் ஒரு பாசத்தை உருவாக்கி அவர்களுக்காக ஜெபிக்கின்றவர்களாய் மாறி, இஸ்ரவேல் எவ்வளவு தவறு செய்தாலும் கர்த்தர் அதை பார்த்து கொள்வார் என்கின்ற தாற்பயத்தோடு இஸ்ரவேலுக்காக ஜெபித்து அவர்களுக்காக நீங்கள் வாழாவிட்டால், உங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாவிட்டால் நீங்கள் தேவனுடைய எதிரிகளாயிருப்பீர்கள் என்று 83ஆம் சங்கீதத்தின்படி நான் உங்களுக்கு எச்சரிக்கையை மிகவும் அன்போடும் தாழ்மையோடும் வழங்க விரும்புகிறேன்.
நான் தமிழன், இலங்கையன், கிறிஸ்தவன். மற்றபடி எனக்கும் இஸ்ரவேலுக்கும் எந்த விதமான ஒரு தொடர்பும் கிடையாது. இஸ்ரவேலில் எனக்கு என்ன உறவினர்கள் இருக்கிறார்களா? அல்லது இஸ்ரேலிய யாரையாவது என் குடும்பத்தினர் திருமணம் செய்திருக்கிறார்களா? அல்லது இஸ்ரவேலிலிருந்து எனக்கு என்ன பணம் வருகிறதா? அல்லது அநேகர் நினைக்கிறபடி நான் இஸ்ரவேலுக்கு ஜனங்களை கூட்டிக் கொண்டு போய் பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறேனா? சீ! வேதத்தின்படி இஸ்ரவேலை நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். அப்பொழுது கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறார். நீங்களும் தான். ஆகவே சில பாவம், சிலருக்கு விஷயம் தெரியாது, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் பேசிக்கொண்டு திரிகிறார்கள், இஸ்ரவேலை உதாசீனம் செய்கிறார்கள். அவர்களுடைய அந்த அறியாமையில் நீங்களும் மாட்டிக்கொள்ள வேண்டாம். இதுவரை நீங்கள் அறியாமல் இருந்திருந்தால் இந்த 83ஆம் சங்கீதமாவது உங்கள் கண்களை திறந்திருக்க வேண்டும். ஆசாப் மூலமாய் ஆண்டவர் நமக்கு அழகாய் காட்டிவிட்டார் இஸ்ரவேலின் எதிரிகள் யார், இஸ்ரவேலின் எதிரிகள் தேவனுடைய எதிரிகள், இஸ்ரவேலின் எதிரிகளுக்கு என்ன நடக்கும் என்று. 83ஆம் சங்கீதத்தை நமக்கு நல்கிய தேவனுக்கே, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கே சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கர்த்தர் உங்களை அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.